Good evening friends. இன்றைக்கி நம்ம இந்த மூட்டையை எப்படி பிரிக்கிறதுன்னு ஈஸி மெத்தட் சொல்கிறேன். நம்மளுக்கு எப்போவுமே சில சமயம் நம்மளுக்கு பிரிக்க முடியாது, பிரித்தோம்னா கஷ்டப்பட்டுகிட்டே இருப்போம். அதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் இருக்குங்க. ஒன்றும் இல்லை, முதல்ல இந்த த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு சிங்கிள் லைன் எங்கே எந்த சைடு வருதுன்னு பாருங்கள். இந்த சைடு சிங்கிள் லைன் இருக்குது. இதை இப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும். அந்த பாருங்க, இது ஈஸி. நம்ம இது தெரியாமல் டபுள் லைன் இருக்கிறத போட்டு நம்ம பிரிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். பாருங்கள், ஈஸியாக ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னொரு 10 கிலோ மூட்டை, இது வந்து உர மூட்டைங்க. இதை வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த எண்டோ இந்த எண்டோ ஏதாவது ஒரு எண்டு நம்ம கட் பண்ணிக்கிட்டு சிங்கிள் த்ரெட் இருக்கிற சைடு, அந்த சைடு சிங்கிள் த்ரெட் இருக்குது, இதை பிடிச்சி இழுத்தோம்னா வந்துடுங்க. இருங்க, வந்துடுச்சு ஈஸியாக. ஒரு செகண்ட் கூட ஆகலை. நல்லா காஞ்ச வரும். அப்படியே மூட்டையிலே இருந்ததுனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இது இப்போ செடி நிறைய தொட்டி போட போகிறேங்க இன்றைக்கி. Thanks for வாட்சிங்.